ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ரம்யா, ஒன்றும் பஞ்சவர்ணத்தை ஆளே காணுமேம்மா.
வந்துடுவாங்கம்மா, நீ சொல்லி அவங்க எப்போ தட்டியிருக்காங்க, கண்டிப்பாக வந்துடுவாங்க.
என்னத்த என் கதை தான் போயின்னு இருக்கா, நான் அதை வந்துக்கிட்டே இருக்கேன்.
வா பஞ்சவர்ணம், அம்மா உன்னை தான் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க.
பஞ்சவர்ணம் சமையல்காருக்கு சொல்லி வச்சிருந்தேம்மா, அந்த ஆள் திடீர்னு வேற ஒரு ப்ரோக்ராமுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டேன், சாரிங்க என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வேற யாருன்னா வச்சு செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்து சொல்கிறாம்மா. என்னம்மா பண்ணுறது? என்ன பண்ணுறது? ஒரு நீலாம்பரி கிட்ட கேட்டு பார்க்கலாமா? சரோஜா கிட்ட கேட்டு பார்க்கலாமா? என்னம்மா பஞ்சவர்ணம் யோசின்னு இருக்க? யாருன்னா சமையல்காரர் இருந்தால் சொல்லுமா. நிஸ்தாமலை வேற வச்சுட்டோம், எல்லாருக்கும் வேற சொல்லிட்டோம். நம்ம நாளைக்கு சாயந்தரம் நம்ம ரெடி பண்ணணுமா? என்ன பண்ணுறது சொல்லுமா.
சமையல்கார் வரலன்னா எப்படி நெஸ்தாமலம் நடக்கும்? வரவங்களுக்கு சாப்பாடு போட தேவையில்லையா?
ரம்யா, நீ என்ன பேசுற? அமைதியாயிரு.
என்னடா உன் விஷயத்தில் நான் தலையிடக்கூடாதா? என்னைய நீ அதட்டுற? அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா உனக்கு?
பாருமா, இனிமேட்டு நான் விஷயத்தை தலையே இட மாட்டேமா. நான் ஒரு வார்த்தைக்கு தான் நானும் நிஸ்தாமலை எப்படி நடக்கும்னு தான் சொன்னேன். நான் நித்திடவனா சொன்னேன். இதுக்கு எப்படி நீ என்னை எப்படி பார்த்து பேசுறான் பாத்தியாமா? டேய் என்னடா ரகு, அமைதியா இருக்க மாட்டியா நீ? நீ கல்யாணம் வச்சிருக்கோம், இந்த டைம்ல யாருக்கிட்டையும் சண்டை போடாத, வாயை திறக்காத. நீ என்ன பேசினாலும் அது தப்பாக தான் வந்து முடியும், அமைதியா இரு.
ரம்யா சாரி ரம்யா.
எப்படி நான் ஒரு வார்த்தை சொன்னதுக்கே இவன் என்னை இப்படி பேசுகிறான், அதுக்கு பேசுகிறான். இன்னும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்னை சுத்தமாக என்னை எப்படி எல்லாம் படுத்துவான் பாரு. ஒரு அக்கான்ற மரியாதை கூட எனக்கு கொடுக்க மாட்டான். இந்த வீட்டை பிறந்த பொண்ணுக்குன்னு மரியாதையே தரமாட்டான் போல இருக்கு இவன்.
ஏய் ரம்யா, சாரின்னு தானே சொன்னேன், இதுக்கு போய் கோச்சிக்கிற? அழுவாத.
ஏய் ரம்யா, என்ன ஆச்சு? எதுக்கு நீ பழுதுன்னு இருக்க? ஏய் ரகு, எப்படி என்ன அதட்டி பேசினான் பாத்தியா? அட ராமா, அக்காவும் தம்பியும் நல்ல விஷயம் வச்சுட்டு இப்படியா சண்டை போட்டுட்டு அழுதுட்டு இருப்பீங்க. எப்படிடா நாளைக்கு அந்த நிஸ்தாமலத்தை செஞ்சு முடிப்போன்ட்டு தான் நம்ம யோசனை இருக்கணும். இந்த டைம்ல போய் நீங்க ரெண்டு பேரும் சண்டைலாம் போடக்கூடாது. என்ன ரம்யா, உனக்கு தெரியாத விஷயமா? என்ன அத்தை நீங்க கோவமா இருக்கீங்க? நீங்க முதல்ல அமைதியா இருங்க அத்தை. கோவப்பட்டா ஒரு வேலையும் நம்மளுக்கு யோசனை வராது. அத்தை, எனக்கு தெரிஞ்சவங்க இட்லி கடைலாம் போட்டுருந்தாங்க. அவங்க ஒன்றா எமர்ஜென்சிக்கு நம்ம அவங்க கூட ஹெல்ப் பண்ணி ஒன்றா சமைச்சு சிம்பிளாக நிஸ்தாமலத்தை முடிச்சிடலாமா அத்தை? ஆ சரிம்மா, அப்படிதான் செய்யலாமா. வேற என்னம்மா பண்ணுறது? யாரும் ஆள் வேற இல்லை, இன்னத்துக்கு யாரையும் பிடிக்க முடியாது. சரி பாருமா, அப்படியே அந்த சரோஜா கிட்டேயும் சொல்லுமா. அந்த புள்ளையும் நல்ல புள்ளையா இருக்கு, துணி இருக்கும்போது பார்த்தேன்ல, அந்த புள்ளையும் கூட்டிகிட்டு வந்துருமா.
அத்தை, நான் சரோஜாவை தான் அத்தை சொன்னேன், அவங்கள தான் கூட்டிகிட்டு வரலான்னு. அவங்க தான் அத்தை இட்லி கடைலாம் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்தது அத்தை. அங்கே அன்னைக்கு குழந்தை பிறக்கும் போது கூட அவங்க இட்லி கடைலாம் போட்டுட்டு தான் இருந்தாங்க. இப்போ தான் ஒரு ஒரு 6 மாசமாக அவங்க இட்லி கடைலாம் போடுறது இல்லை அத்தை. அவங்களுக்கு கொஞ்சம் சமையல்லாம் தெரியும், நல்லாவும் சமைப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா சமையல் செஞ்சு முடிச்சிடலாம் அத்தை. நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷனை நடத்திடலாம் அத்தை, நிஸ்தாமத்தை. ஆ சரிம்மா, நான் இப்போ நம்ம சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தாம்மா சொல்லியிருக்கேன், வெளி ஆளுங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப சொல்லலை. சரிம்மா, நம்ம ஓரளவுக்கு ரொம்ப பேருக்கு சொல்லாமல் ஓரளவுக்கு சிம்பிளாகவே முடிச்சிடலாமா நிஸ்தாமல்கிட்ட. ஏன்னா நம்ம சமையல்காரர் இருந்தாங்கன்னா நிறைய ஆர்டர் பண்ணி நம்ம பண்ணியிருக்கலாம். இப்போ நம்மளே செய்யணுன்றதால ஓரளவுக்கு தானே செய்ய முடியும். சரிம்மா, நீ ஞாபகமாக போயிட்டு உன் சரோஜா கிட்ட சொல்லிடுமா. ரம்யா நீயும் கூட போயிட்டு வாம்மா, பஞ்சவர்ணத்துக்கிட்ட அப்படியே சொல்லிட்டு வந்துடுமா எல்லாருக்கும். சரி அத்தை, நானும் ரம்யாவும் போயிட்டு பேசிட்டு வந்துடுறேன் அத்தை. எல்லாரையும் அப்படியே எங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் இன்வைட் பண்ணிட்டு வரேன் அத்தை. வா ரம்யா போகலாம்.
இன்னும் ரொம்ப தொலைவு போகணுமா பஞ்சவர்ணம்?
இல்லை ரம்யா, வந்துச்சு, பக்கத்தில் தான் வீடு, வா நைட்டுன்னு போகிறேன். உள்ளே வரலாமா சரோஜா? உள்ளே வரலாமா? எங்கே இருக்கீங்க?
அடடா, வாங்க பஞ்சவர்ணம், வாங்க உள்ளே போகலாம்.
பா ரெண்டு பேரும் உட்காருங்கப்பா, அதை காஃபி போட்டுட்டு வரேன்.
சரோஜா, நீங்கள் சொன்னதே போதும்ப்பா. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசலாம் தான்ப்பா வந்தோம்.
என்ன விஷயம் சொல்லுங்க பஞ்சவர்ணம், எந்த ஹெல்ப்னாலும் நான் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
இல்லை சரோஜா, எங்கள் அத்தை வீட்டில் அனுவுக்கும் ரகுக்கும் நிஸ்தாமலம்னு வச்சுருக்காங்கல்ல, திடீர்னு அந்த சமையல்காரர் லாஸ்ட் டைமில் வேற ஒருத்தரில் அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம், நான் இங்கே வர முடியாது சாரிங்கன்னு சொல்லிட்டானா. இப்போ என்ன பண்ணுறது? அத்தையும் எல்லாருக்கும் சொல்லிட்டாங்களா. அத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருங்க அத்தை, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி நாங்களே அரேஞ்ச் பண்ணுறோம் ஃபுட்டுன்னு சொல்லியிருக்கேன் சரோஜா.
ஆமாம் பஞ்சவர்ணம், கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்யணும்ல, கொஞ்சம் 4-5 பேராக இருந்தால் கூட கொஞ்சம் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செய்யறதா இருந்தால் கூட நம்மளே கூட பண்ணி முடிக்கலாம். வாங்க நம்ம பூங்கொடி கிட்டலாம் கேட்டு பார்க்கலாம், பூங்கொடி மாமியார் கிட்டலாம் கேட்டு பார்க்கலாம் வாங்க.
நான் வர வழியில பார்த்தேன்ப்பா, அங்கே மரத்தடியில தான் உட்காந்துருந்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஒருவேளை அவங்களா இல்லை வேற யாருன்னா தெரியல. நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு போய் பேசலாம் தான்ப்பா வந்தேன். சரி வாங்கப்பா போய் பார்க்கலாம்.
பூங்கொடியே உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன், இங்கேயே உக்காந்துங்கிற. ஆமாம் சரோஜா, ஒரே வீட்டில் காற்றே வரல, அதான் வெளியே வந்து மரத்தடியில் உக்காந்துட்டேன். என்ன விஷயம் சரோஜா, என்னாச்சு? எல்லாம் கும்பலாக வந்திருக்கீங்க? பஞ்சவர்ணம் தெரியும், அவங்க யாரும் தெரியலையே. அவங்க பேர் ரம்யா.
பூங்கொடி, நாளைக்கே எங்கள் அத்தை பையனுக்கும் எங்கள் பெரியம்மா பொண்ணுக்கும் நிஸ்தாமலம், கண்டிப்பாக வந்துருங்க பூங்கொடி.
அதுக்கு என்ன, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி அசதி இல்லை அசதி, எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டுன்னு செய்வேன், ஃபீலே பண்ணாதீங்க, கண்டிப்பாக நான் முன்னாடி நிற்பேன். ஆமாம் பூங்கொடி, சமையல்காரர் வேற வரலையா, அதனால நம்ம தான் போய் சமையல் செஞ்சு நம்ம கை வண்ணத்தை காமிக்கலாம். உனக்கு ஓகேவா? கூட பஞ்சு வரணும், உங்கள் மாமியாரெல்லாம் கூட்டின்னு வரலான்னு பார்க்குறேன். என்ன சொல்கிற பூங்கொடி, ஹெல்ப் பண்ணுறியா?
ஆட, நான் ஹெல்ப் பண்ணாத எங்கே போகிறேன்? வர வர எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கு நான் செய்கிறேன். என் கை வண்ணத்தை தனியாக பாருங்க. என்னடி நீங்கள் மட்டும் கும்மு குடி பேசுங்கிறீங்க?
நான் ஒரு மனுஷன் இங்க ஆள் இருக்கனே தெரியலையா உங்களுக்கு? என்னெல்லாம் கூப்பிடணும்னு என்ன இல்லையா உங்களுக்கு? நானும் நின்று பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அடடா நீலாம்பரி இங்கே தான் இருக்கியா? நீயும் இங்கே தான் உட்காந்து இருப்பேன்னு நினைச்சேன். பார்த்தா லேட்டாக வந்தா நான் என்ன பண்ண முடியும்? வா வா, உன்னையும் தான் பார்க்கணும்னு தான் நினச்சின்னு இருந்தோம். நீங்களும் வந்துருங்க நீலாம்பரி. நாளைக்கு நிச்சயதார்த்தம். எங்கள் அத்தை பையனுக்கும் எங்கள் பெரியம்மா பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம். கண்டிப்பாக வந்துடுங்க. இந்த பூங்கொடி சரோஜாலாம் கூப்பிட்ருக்கேன். அவங்க பூங்கொடி மாமியாரையும் போய் கூப்பிட போகிறேன். கண்டிப்பாக வந்துடுங்க நீங்களும். அதுக்கு என்ன, நீ சொன்னாலே போதும், நான் வந்துடுவேன். ஆமாம் ஆமாம், நீலாம்பரிக்கு சோறு கண்ட இடமே சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம். ஆமாம் ஆமாம், இவளை என்ன கலாய்க்கல்னா இவளுக்கு தூக்கமே வராது. பூங்கொடி, அவளை தான் உன்னை நான் என்ன பண்ணுனே தெரியாது. நீ என்னதான் நெட்டையா இருந்தாலும் உன்னை நான் குட்டையா இருந்து நானே உன்னை கீழே தள்ளி விட்டுருவேன், ஜாகிரதை. நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க பூங்கொடி, ரம்யா. நாங்கெல்லாம் சும்மா இப்படிதான் கலாய்ச்சிக்குவோம். இன்னைக்கு எங்க நீலாம்பரிக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சு. சரோஜா ஒன்று அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்துடலாமா? என்ன பூங்கொடி வரைய அவங்க மாமியார் வீட்டுக்கு போகலாம். போய் அங்கே போய் பஞ்சவர்ணம் சொல்ல போகிறாங்களா? வாயேன் போயிட்டு வரலாம். ஐயோ, அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன்ப்பா, வரவே மாட்டேன். என்ன பூங்கொடி, உங்கள் மாமியார் உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க. அன்னைக்கு கூட ஆற்றுல தண்ணி அதிகமாக போதே, நீ ஆத்தோரம் ஓடிட்டு போகிற, தண்ணி அதிகமாக போகுதுன்னு சொல்கிறாங்க. நீ தான் அவங்க மேலே ரொம்ப காரமாக இருக்க போல இருக்கே. ஆமாம் ஆமாம், நான் ரொம்ப காரமாக இருக்கேன். நீ அவங்களுக்கு சக்கரை போட்டு வாயில.
வாங்க பஞ்சு வரணும். இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் மாற்றி மாற்றி உக்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. வாங்க நம்ம பூங்கொடி மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
அக்கா அக்கா எங்கே இருக்கீங்க? எப்பம்மா வந்த சரோஜா? வாங்கம்மா, உங்களை தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம். உள்ளே போய் உட்காருங்க, எதுக்கு இங்கே நின்று நிற்கிறீங்க? கண்டிப்பாக வந்துருங்கம்மா. நாளைக்கு எங்கள் அத்தை பையனுக்கும் எங்கள் பெரியம்மா பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் நம்ம வீட்டில் தான் வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்துருங்க. ஆ சரிம்மா, வந்துடுறேம்மா. இங்கே சமையல் செஞ்சுக்கலாமா நாளைக்கு?
ஆ இந்த இடம் போதும் பஞ்சர்ணா, இங்கே நம்ம செஞ்சுக்கலாம் வீடு.